வணக்கம். இது ஐபிசி தமிழின் செய்தி மற்றும் நடப்பு விவகாரங்களின் தொகுப்பு நேரம். நேரலையில் இணைந்து கொள்ளும் நான் தயான். முதலில் தலைப்புச் செய்திகள்.
தமிழரின் இன அழிப்பை நினைவு கூறுவதற்கான முன்னாயத்தங்கள் ஆரம்பம். யாழில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கி வைப்பு. தேசிய செயற்பாட்டாளர் ஈழவேந்தனின் இறுதி நிகழ்வு டொரண்டோவில். நேற்றைய வணக்க நிகழ்வில் பலரும் அஞ்சலி. பிரித்தானியா ஸ்ரீலங்கா மூலோபாய பேச்சு நாளை மறுதினம் Colombo இல். சர்வதேச அரங்கில் ஒத்துழைப்பு குறித்து முக்கிய கவனம். தமிழ்நாட்டு காங்கிரஸ் மாவட்ட தலைவரின் மர்ம மரணம். விசாரணையை கோரும் காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை. காசா போர் நிறுத்த பேச்சுக்களில் முன்னேற்றங்கள் இல்லை. முழுமையான பஞ்சத்தில் வீழ்ந்த வடக்கு காசா.
இனி தொடர்வது விரிவான செய்திகள். இலங்கையில் இடம்பெற்ற இறுதிக்கட்ட யுத்தத்தின் போது முள்ளிவாய்க்காலில் உயிரை காத்துக் கொள்வதற்காக மக்கள் அருந்திய கஞ்சியை நினைவுறுத்தும் வகையிலான கஞ்சி வழங்கும் நிகழ்வு யாழ்ப்பாணத்தில் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. கஞ்சி வழங்கும் நிகழ்வு யாழ் கிறிஸ்தவ ஒன்றியத்தின் ஏற்பாட்டில் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. முள்ளிவாய்க்கால் போன்ற ஒரு அவலம் இனியும் இடம்பெறாது இருப்பதை உறுதி செய்வதற்காகவே குறித்த நிகழ்வு இடம்பெற்றதாக ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்துள்ளனர்.
முள்ளிவாய்க்கால் முள்ளிவாய்க்கால் பதினைந்தாவது ஆண்டு நினைவேந்தலை யாழ் கிறிஸ்தவ ஒன்றியமாக நாங்கள் முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறோம். இங்கே இருக்கிற முக்கிய முக்கியமான விடயம் என்னவென்றால், நாங்கள் கஞ்சியை குடிக்கின்ற பொழுது நாங்கள் இந்த வரலாறை மீள நினைத்து பார்க்கிறோம். இதனுடைய நோக்கம் தனியாக இந்த இதை நினைப்பது மட்டுமல்ல, இப்படிப்பட்ட ஒரு அழிவு இனிமேல் நடைபெறக்கூடாது என்பதற்கு என்பதை இங்கே முக்கியத்துவப்படுத்துகிறோம். முள்ளிவாய்க்கால் போன்ற இன்னொன்று தான் இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது காசாவிலே. இவை எல்லாம் நடைபெறக்கூடாது என்பதையும் நாங்கள் இதிலே வலியுறுத்துகிறோம். இங்கே நாங்கள் பாதையிலே போகின்றவர்களும் எங்களோட வந்து சேர்ந்து இந்த முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலை நினைவேந்தல் செய்வதன் மூலம் பாதிக்கப்பட்ட இழக்கப்பட்ட எங்களுடைய உறவுகளை பார்ப்பதும், நாங்களும் இந்த போராட்டத்திலே எங்களுடைய பங்களிப்பை கொடுத்து எங்களுடைய தாயகம், சுய நிர்ணய உரிமை, இறைமையோடு நாங்கள் எல்லாரும் வாழ வேண்டும் என்பதையும் நாங்கள் உறுதி செய்கிறோம்.
மாமனிதர் ஈழவேந்தன் என அழைக்கப்படும் மாணிக்க வாசகர் கனக சபாபதி கனகேந்திரனின் இறுதி நிகழ்வுகள் இன்று ஞாயிற்றுக்கிழமை கனடாவில் நடைபெறவுள்ளன. நேற்றைய தினம் அன்னாரது உடல் மக்களின் பார்வைக்காக வைக்கப்பட்டிருந்ததுடன் இதன்போது பலரும் இறுதி மரியாதையை செலுத்தியுள்ளனர். தென்னிலங்கையில் நாளுக்கு நாள் இந்திய சீன தரப்புகளின் பிரசன்னங்கள் அதிகரித்து வருவதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணி சுட்டிக்காட்டியுள்ளது. இந்திய சீன தரப்புகள் தமது அரசியல் நலன்களுக்காக இலங்கையின் உள் விவகாரங்களில் தலையிடும் நிலை காணப்படுவதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணி குற்றம் சுமத்தியுள்ளது.
இப்பொழுது Colombo இலே நடைபெறுகின்ற சம்பவங்களை நோக்குகின்ற பொழுது நாளும் பொழுதும் இந்த நாடு ஒட்டுமொத்தமாக வெளிநாடுகளுக்கு விற்கப்பட்டு முழுமையாக மக்களும் அடிமைகளாக விற்கப்பட்டு விடுவார்களா என்று அஞ்சுகின்ற அளவுக்கு நிலைமைகள் சென்று கொண்டிருக்கின்றது. ஒருபுறம் சீனாவும் மறுபுறம் சீனாவுக்கு எதிராக இந்திய அமெரிக்க தரப்புகளும் இலங்கையிலே போட்டி போட்டுக்கொண்டு சொத்துக்களை கொள்வனவு செய்கின்ற ஒரு வகையிலே பல்வேறுபட்ட ஒப்பந்தங்கள் ஊடாக இலங்கையினுடைய ஆதிக்கத்திற்குள் உள் விவகாரங்களுக்குள் தங்களுடைய ஆதிக்கத்தை நிலைநிறுத்திக் கொள்வதற்கான போட்டா போட்டியிலே மிக தீவிரமாக ஈடுபட்டிருக்கின்றார்கள். அந்த வகையிலே இப்பொழுது ஒரு எல்லையை கடந்து சென்று இந்த நாட்டினுடைய உயிர் நாடியாக இருக்கக்கூடிய தேசிய அடையாள அட்டைகளுக்கான டேட்டா என்டரிங் ப்ரொஜெக்ட் அந்த வேலை திட்டத்தை கூட வந்து இன்று இந்தியாவுக்கு வழங்குகிற ஒரு முடிவு எடுக்கப்பட்டிருப்பது என்பது இந்த நாடு தன்னுடைய சுயத்தை நூற்றுக்கு நூறு வீதம் இழந்து விட்டது என்கின்ற ஒரு நிலையைத்தான் இது வெளிப்படுத்துகின்றது. இது ஒரு மிகவும் ஒரு ஆபத்தான ஒரு விடயமாகவே என்னை பொறுத்தவரையிலே நான் கருதுகின்றேன். இந்தியா ஒரு அயல் நாடு, இந்தியா ஒரு பிராந்திய வல்லரசு, இந்தியாவோடு ஒத்துழைத்து செயல்பட வேண்டும். இந்தியாவினுடைய பிராந்திய நலன்கள் பாதுகாக்கப்படுவதிலே இந்த இலங்கை முழுமையாக ஒத்துழைத்து செயல்பட வேண்டும். சீனாவினுடைய சீனா இந்தியாவுக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்துகின்ற விதமாக சீனா மேற்கொள்ளுகின்ற அனைத்து செயற்பாடுகளையும் கட்டுப்படுத்த வேண்டும் என்பதில் எந்த மாற்று கருத்துக்களும் இல்லை. ஆனாலும் அதற்காக இந்தியாவினுடைய ஒரு கொத்தடிமைகளாக இலங்கை மக்கள் மாற்றப்படுகிறார்களா என்கின்ற ஒரு பாரிய கேள்வி ஒன்று இருக்கின்றது. வந்து.
ஐக்கிய நாடுகள் சபை மற்றும் பொதுநலவாய அமைப்பு உட்பட சர்வதேச அரங்குகளில் இரு நாடுகளின் ஒத்துழைப்பு குறித்து பிரித்தானியா மற்றும் ஸ்ரீலங்காவிற்கிடையிலான மூலோபாய பேச்சுக்களில் கவனம் செலுத்தப்பட உள்ளது. வெளிவிவகார மற்றும் பாதுகாப்பு கொள்கைகளில் ஏற்படுத்தப்பட்டுள்ள முன்னேற்றங்கள் குறித்தும் இந்த சந்திப்பில் கலந்துரையாடப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமது கட்சி ஆட்சி அமைத்த பின்னர் மேற்கொள்ளப்படும் பொருளாதார மீட்பு திட்டங்கள் குறித்து ஸ்ரீலங்காவின் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச ஜப்பானுக்கு தெளிவுபடுத்தியுள்ளார். ஜப்பானின் வெளிவிவகார அமைச்சருடனான சந்திப்பின் போது தேர்தல் நடைபெறவுள்ளதன் அடிப்படையில் இந்த ஆண்டின் முக்கியத்துவம் குறித்தும் எதிர்க்கட்சி தலைவர் எடுத்துரைத்துள்ளார்.
ஸ்ரீலங்காவின் தற்போதைய நிலைமைகள் குறித்து ஜப்பான் வெளி விவகார அமைச்சர் யோகோ சுமிகாவாவுடன் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச நீண்ட கலந்துரையாடல் ஒன்றை நடத்தியுள்ளார். இதன்போது ஸ்ரீலங்கா தற்போது எதிர்நோக்கி வரும் பொருளாதார நெருக்கடி குறித்து எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச ஜப்பானிய வெளிவிவகார அமைச்சரிடம் தெரியப்படுத்தியுள்ளதுடன் அதிலிருந்து மீள்வதற்கு ஐக்கிய மக்கள் சக்தியின் திட்டங்கள் குறித்தும் விளக்கமளித்தார். அதேபோன்று தேர்தல் நடைபெறுவதால் இந்த ஆண்டு நாட்டின் அரசியலில் ஒரு முக்கியமான ஆண்டு என்பது தொடர்பாகவும் ஜப்பான் வெளிவிவகார அமைச்சருக்கு எதிர்க்கட்சித் தலைவர் எடுத்துரைத்துள்ளார். தற்போதைய படுமோசமான ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வந்து மக்கள் சார் அரசாங்கம் நிறுவப்பட்டதன் பின்னர் நாட்டை மீண்டும் வளமை நிலைமைக்கு கொண்டுவர ஐக்கிய மக்கள் சக்தி எவ்வாறு திட்டமிட்டுள்ளது எனவும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இதன்போது சுட்டிக்காட்டியுள்ளார்.
கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த திருகோணமலை நகரம் முக்கிய வளங்களை கொண்டிருப்பதால் பல நாடுகளின் கவனமும் திருகோணமலை மீது விழுந்துள்ளது என தேசிய மக்கள் சக்தி தெரிவித்துள்ளது. எனினும் தமது கட்சியின் அரசாங்கத்தில் இதுபோன்ற விடயங்களுக்கு இடமளிக்காமல் மக்களாட்சி நடத்தப்படும் என திருகோணமலையில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் மாவட்டத்தின் தேசிய மக்கள் சக்தியின் அமைப்பாளர் அருண் கேமச்சந்திர குறிப்பிட்டுள்ளார்.
எமது தேசிய சொத்துக்கள் அன்றாடம் விற்பனை செய்யப்பட்டு கொண்டு வருகின்றன. ஆனால் இதில் முக்கியமாக நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் அரசாங்கத்தின் இயலாமை. அது மாத்திரமல்ல, குறிப்பாக நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் அரசாங்கம் சில விடயங்களில் சில விடயங்களை கைவிட்டு இருக்கின்றதாகத்தான் நாங்கள் கூறிக்கொள்ள விரும்புகின்றோம். ஆகவே இவ்வாறு அரசாங்கம் அசம்பந்தமாக செயற்படும் என்று சொன்னால், அது மாத்திரமல்ல, இந்த ஆதிக்க சக்திகளுக்கான பாதைகளை வகுத்து கொடுக்கும் என்று சொன்னால், வழிகளை வகுத்து கொடுக்கும் என்று சொன்னால் நிச்சயமாக இது நாட்டிற்கு ஒரு நல்ல விடயமாக அமையப்போவதில்லை. இது ஒரு பூகோளிய ரீதியிலும் நம்மை பல்வேறு தரப்பட்ட சிக்கலுக்குள் உள்ளாக்கக்கூடிய விடயங்களாக காணப்படக்கூடும். ஆகவே இதில் ஒரு புறம் இந்த வல்லாதிக்க சக்திகள் எமது எமது பிரதேசம் தொடர்பாக, எமது மாவட்டம் தொடர்பாக அவர்கள் பல்வேறு தரப்பட்ட திட்டங்களை முன்வைத்திருக்கலாம், பல்வேறு தரப்பட்ட அபிவிருத்தி நகர்வுகளை முன்வைத்திருக்கலாம், பல்வேறு தரப்பட்ட விடயங்களை முன்வைத்திருக்கலாம். எது எவ்வாறாயினும் இந்த விடயங்கள் எமது தேச நலன், எமது மக்கள் நலன் சார்ந்த விடயமாக அமைய வேண்டுமே தவிர இவை ஒருபோதும் அவர்களது நலன் மாத்திரம் சார்ந்த விடயமாக அமைய முடியாது. ஆகவே எமது மீண்டும் நான் கூற விரும்புகின்றேன், எமது சொத்துக்கள் விற்பனை, அதாவது எமது எண்ணெய் தாங்கிகளாக இருக்கலாம், எமது துறைமுகமாக இருக்கலாம், ஏனைய துறைமுகம் சம்பந்தப்பட்ட காணிகள் தொடர்பாக இருக்கலாம், அது மாத்திரமல்ல சம்பூர் போன்ற இந்த மிகவும் முக்கியமான கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த இடங்களாக இருக்கலாம், அது மாத்திரமல்ல எமது சுற்றுலாத்துறை சம்பந்தப்பட்ட பல்வேறு தரப்பட்ட காணிகளாக இருக்கலாம். இந்த அனைத்து விடயங்களையும் நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் இதன் அபிவிருத்திகள் எமது தேச நலன் சார்ந்த, மக்கள் நலன் சார்ந்த தேச அபிவிருத்தி வரைபடத்திற்குட்பட்டதாக இது அமைந்திருக்க வேண்டும்.
தமிழ்நாட்டின் தகவல் தொழில்நுட்பம் மற்றும் எண்ணியல் சேவைகள் துறை அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் கிழக்கு மாகாண ஆளுநரும் இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் தலைவருமான செந்தில் தொண்டமானை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். Colombo இல் உள்ள செந்தில் தொண்டமானின் இல்லத்தில் மரியாதையின் நிமித்தமாக இந்த கலந்துரையாடல் இடம்பெற்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கையில் பொருளாதார நெருக்கடிகள் ஏற்பட்டிருந்த தருணத்தில் தமிழ்நாட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையிலான தமிழ்நாட்டு அரசில் நிதி அமைச்சராக இருந்த காலகட்டத்தில் இலங்கை மக்களுக்கு தமிழ்நாட்டு அரசு வழங்கிய உதவிகளையும் ஒத்துழைப்புகளையும் கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமான் நினைவு கூர்ந்தார். தமிழ்நாட்டிற்கும் இலங்கைக்கும் இடையிலான தொடர்புகளை வலுவாக பேணுவது தொடர்பாகவும் இருவரும் கலந்துரையாடியுள்ளனர்.
இத்துடன் ஐபிசி தமிழின் இன்றைய செய்தி நேரம் நிறைவுக்கு வருகிறது. உடனுக்குடன் நீங்கள் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்கின்ற எமது இணையதளத்தினை பார்வையிடுங்கள். வணக்கம்.